எப்பட ஊர்ல இருந்துட்ட இப்பதான் வந்ததுமே எங்களை அவுத்திட்டா நீ இருந்த ஒண்ணுமே சாப்பிட முடியாத உடைச்சது இந்த வேலை என்ன இருக்கு என்ன இருக்குன்னு கேட்டா நாங்க சொன்னோம் எங்களை குனிய வச்சு ஏறி எடுக்கிறோம் உடைச்சு போட்டாக்க இடுப்பு இடமாறி போச்சுக்கா வீட்டுக்குள்ள வந்ததும் உடைச்சிட்ட இனிமே என்னென்ன எல்லாம் உடைக்க போறியும் நீ இருக்க வேண்டியது இந்த வீட்டுல இல்ல

தெரியாம விட்டுருச்சு ஹே என்னடா நாங்க மேலே வருது? அது பந்து மங்காயா போட்ட இல்ல எகிறி மேலே வந்திருச்சு. அலதுக்கு போட்டு கண்ணு மங்காயினு சொல்வியா? அப்ப சம்மா கிடைக்காது. ஒழுங்கா புருக்கு. நமக்கு இந்த வேலை சரியா வராது. நீங்க என்ன வீட்டுக்கு போறேன். போயிடு நீ. காசு இல்லாம இந்த வீட்டுக்குள்ள போனேன் அந்த அக்கா சேக்காத உடனே கொடுப்பாங்க. அவங்க யாரு நீ சினிமாக்கு பெரியமா படியா ஊருடா வாங்க வாங்க எல்லா மாங்காயை பறிச்சிட்டேன் ரெண்டு மாங்காயலாம் பாக்கி அது பிஞ்சு மாங்கா காசு கொடுங்க எங்க கிட்டயே காசு கேக்குறாங்க ஆமா நான் லாக்கி சொன்னாங்க நீ அவங்க பெரியமா தானே ஆமா காசு தானே வேணும் வா குடிக்கு வேண்டிய இடத்துல குடிக்கிறேன் ஆ நான் வாந்தோ பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா பஞ்சவர்ணா சொல்லு எங்க தோப்புல மாங்காய் திரின் அந்த ஆளை நான் கையும் கலவமா பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாளா இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவர்ணா சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்காய் திரின் அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசுமாட்டுக்கு அறுப்பு பயன் அடிச்சு எரும மாடுன்னு சொல்லி ஏனிட்டே ஒத்துட்டானுங்க அதுவும் தான் இருக்கும் உனிய மாத்துக்குள்ள குளிக்கும் போது அவன் பாவாடையும் சேலையும் காணும் நம்ம தான் இரு எங்க அப்பா கட்ல படுத்திருந்தாரு அவரை கட்டிலோட தூங்கி போயிட்டாங்க எங்க அப்பா போனா பரவாயில்லைங்க அந்த கட்ல கொஞ்சம் வாங்கி விடுங்களேன் எனக்கு கல்யாணம் வாங்கி ஆறு மாசம் தான் ஆச்சு அதுக்குள்ள பொண்ணாட்டே காணாமங்க பாத்தீங்களா பஞ்சாயத்து மதிக்காம போறான் ஏண்டா பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்த இதுக்கு போய் கோச்சுக்கிறீ ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவன் என் மருமக நான் தீர்ப்பு சொல்றத விட நீங்க தீர்ப்பு சொல்றதா நியாயம் இப்போ என் மகளே கையும் கலவமா பிடிச்சிருக்கிறா அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க அவனுக்காக நானே அவராத்த கட்டிடுறேன் அபராதம் கட்டாச்சுட்டியா நான் உண்மையை சொல்லிருந்தேன்னா நீங்க நூத்தி ஐம்பது ரூபாய் அபராதம் கட்ட வேண்டியிருந்திருக்கோம் என்னடா சொல்ற ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபானா மூணு பேருக்கு நூத்தி ரூபா மூணு பேரும் மச்சங்க தானே பச்ச புள்ளங்கள போட்டு ஏன் இப்படி அடிக்குற பச்ச புள்ளங்கள அடிวนுங்க பாலை பச்ச புள்ளங்க பஞ்சாயத்துல என் 50 ரூபாய் அவரால கட்ட வச்சிட்டானுங்க அது மட்டுமா இவனுங்க மாங்காய் திரு தின்னுட்டு பாவா அப்புறானே அந்த போச்சியா ஆமா உள்ள இல்லாத வீட்டுக்கு பேய் பிசாசுலாம் சொந்தம் கொண்டாடுதுங்க ஏ யார பாத்தியா பேய் ஏ பிசாசுங்கற என்ன சொல்லிடு என்ன சொன்னே உன்னை பாரு என்ன சொன்னே மாமா உங்களுக்காக உள்ள செஞ்சு ஐயா பெரியவங்க நீங்க என் வீட்டுக்கு சம்பந்தம் பேச வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லீங்க ஐயா செஞ்சு வைக்கிறது இது ஐநூறாவது தம்பி என்ன படிச்சிருக்காரு நான் பள்ளிக்கூடமே போனது இல்லைங்க அப்படி போடு அது எல்லாருமே பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு போய் படிக்க தவிர வேத பாடசாலையில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு கந்த சசி கவசம் திருப்புகள் தேவாரம் கொக்கோ சாஸ்திரம் காம சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கலன்னு சொல்றேன் எவ்வளவு நேரம் இந்த பட்டயம் கொட்டையுமே பாக்குறது ஒண்ணு வர சொல்லுங்க ஒண்ணு ஒண்ணு இல்லாம பொண்ணுங்க ஒண்ணு உன் பேருந்த பொண்ணு கற்பு அப்படி போடு கற்பு கரிசியே மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் பாத்துக்க கொடுக்கப்ப

முது மட்டும் தான் தெரிஞ்சது அதுதான் முன்னாடி வந்து முகத்தை பாக்கலாம்னு வந்தேன் துரோகம் போனியே உனக்கு என்ன கிடைச்சது கல்லடி கல்லடிதானே கிடைச்சது சரி சரி இனிமே கூட்டணியா பாப்பா அண்ணே அங்க பாருங்க பாக்க மாட்டேன் பஞ்ச ஊர்ல வரதுல குடிக்கிறத பாக்கும்போது மனசு அப்படியே ஜிழிஞ்சிலும் இருக்குன்னு அறிவு கட்டவனே அவளோடான்னு கல்ல தூக்கி போட்டாலுங்க ஆனா பஞ்சவர்ணம் பஞ்சாயத்துக்கே இழுத்துருவா பெரிய பாறாங்களை தூக்கி போட்டு நம்ம ஊரைவிட்டே அனுப்பிடுவா வாங்கட அனுப்பி ஏய் அஞ்ச பாத்திங்கடா வேறுபைய உக்காந்து இருக்கான் எந்த பையலாலான நம்ம மாமாட்ட அடி வாங்கணும் ஆமாண்ண இவன பஞ்சவர்ண திட்ட மாட்டி விட்டுருமா நல்ல யோசனை வாங்க எடுங்க பாரு ஏன்ப்பா வேலை நாங்கதான் மாங்காய் தேடிட்டு மாமாட்ட உத வாங்கணும் நீ ஏன் மூஞ்சி மூணு வச்சிருக்க இல்ல நான் தப்பு பண்ணலங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா என்ன பஞ்சாயத்து நோட்டு நிறுத்தினாலே பஞ்சம் வரணும் அவளுக்கு தெரிய வேணாமா வேணே உனக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் அடைஞ்சிருக்கு அந்த பொண்ணு தனியா குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கா அவள்கிட்ட போய் உண்மையை சொல்லிடு சிச்சி குளிக்கிற இடத்துல போய் பொண்ணு பொண்ணுங்கள்ட்ட பேசுறது தப்பு இல்ல பேசுறது இல்ல தப்பு இல்ல நீயா போய் பார்த்தாதான் தப்பு

அந்த சூலர் கவுண்டருக்கு ரெண்டு லோடு சரக்கு அனுப்பி சொன்னேன் அனுப்பிச்சியா சரக்கா அத்தையா கள்ள சரையா எங்க இதெல்லாம் வேண்டாம் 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 சொன்னையா வேண்டாம் என்ன வேண்டாமா இந்த காச்சறது கடத்துறது பொங்களை கற்பழிக்கிறது இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்ல இதெல்லாம் அந்த கட்டப்பாய ராமநாத உத்தியோகம் நான் ஒரு கௌரவமான காரியதரிசி நம்ம உத்தியோகம் எல்லாம் துறக்கிறது மூடுறது இப்போ என்ன சொந்தப்பட்டு சொல்லிட்டு அவனுங்க சில்ற பயிலுகா சில்றவங்க ஏமாத்தானுங்க ஒண்ணு நம்ப முடியல அதுக்கு தான் ஒன்றே அனுப்பலாம் நீ கவனமான காரியடைச்சி தொழில் சுத்தமா சொல்லுங்கள் தொழில் சுத்தமா இருக்கிறதுக்கே நம்ம இந்த பார்பர் சாப்பா வச்சு நடத்துறோம். அங்கே பாருங்கள் தொழில் சுத்தத்தை குடிக்கிறது நக்கறதுமா இருக்கானுங்க ஏ தடு திரும்ப மாட்டானு இப்போ பாருங்க ஏய் கேடு ஆ பார்த்தீங்களா ஐயா லோடெல்லாம் ஏற்றி வச்சோட கேட்டி நீங்க ஏற்றுன லோட சரி ருசி நம்ம இப்படிப்பட்ட ஐஎஸ்ஐ இருக்கா கலர்

தினசரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு ரூபாய் சாதத்தை கொடுத்து சரியா போச்சு இது என்னங்க நியாயம் அவன் நியாயத்தை சொல்றான் அவனுக்கு இருபது ரூபா கொடுத்து ஐயா நீங்க நல்லா இருக்கா அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா அவன் குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க மூணு பேர் அந்த மூணு பேர் விட்டுட்டு மத்தவங்க எல்லாம் வீட்டு கட்டிடு சரிங்க அப்படி போடு வேலையே

மன்னிப்பு கேட்டாதான் உள்ள இருந்து வெளியே எடுத்து விடணும் அன்னிப்பு கேட்கலைன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவோம் சிஸ்தர் நல்லா வேண்டிக்க இது ராசியான கோயிலு ராஜகாரன் மும்தாஜ் இங்கதான் வந்து சாமி முட்டு போறாங்களாம் உடனே கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு சாஜகார் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும் வேண்டிக்க கிடைச்சாருக்கு வாஜகாரே கிடச்சி தரேன் இல்ல கோவர் அம்மாவாசி அன்னைக்கு என்கிட்ட தகராறு தானே சொல்லல அந்த அன்னைக்குறேன்

இவனை சீவரதுக்கு ஏழு இனிமே இந்த வாயால இளனை மட்டுமல்ல எதையுமே குடிக்க கூடாது இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது இவன் அப்படி எடுத்துட்டு போய் எதிரிலேயே சீவு அந்த லெட்டு வாய் ஓரம் ஒரு குத்துக்கிட்டு அந்த லெட்டு கண்ணுக்கு மேல ஒரு குத்துக்கிட்டு மன்னிச்சு மன்னிச்சிக்க மன்னிச்சுக்கீங்களா வாயு கண்ணு கரெக்ட் நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான் ஏயா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா

அவசரம் சொல்ல சாப்பிட்டாதி அவர துக்க போகுது அவர கோழியை திரட்டி தமிழ் பஞ்சாயத்துல விட போற அதெல்லாம் ஒண்ணு

வேலையா ஐயோ இப்ப ரெண்டு கோடிக்கு என்ன பண்றது யார வீட்டுலயாவது ரெண்டு கோழி அமைக்கிருவோம் அக்கா விடா கோழி நல்லா தேடி

அதை உரிச்சு மசாலா தடவறால பச்சாய் কই நெஞ்சில அடிச்சாய் ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயோ மரியாதையா உம்மிய சொல்ல இது திருட்டு தானே நான் திருடுவே இல்ல மாமா কই சன்ன கொளுடுற சொல்ற நான் ஒருது குடுறாங்க கோயில் কই விஷயத்தை யார்கிட்டயாவது சொன்னே மாயாண்டி ஐயா யாரை குடுக்கல சொல்றேன் இப்படி

என்ன ஒண்ணும் என் வாழ்க்கையே உங்களதான் இருக்குமா ஆனா வர எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாதான் எத்தனை நான் ஏங்கிட்டு இருக்கிறது நான் பண்ணிட்டேன் என்ன மன்னிச்சிருமா நாம திசை மாறிய பறவைகள் என்ன மறந்துடு என் இதயத்துல ஏற்கனவே ஒருத்தி குடியேறிட்டா இனிமே நான் யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது அவன் ஒருத்திக்கிட்டான் சொந்தம் அந்த ரவியான்த்தரைக்கு போனாலும் சரிக்கு போனாலும் சரி சந்திரா தன் சந்திர பிம்பமே யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது அவங்க ஒருத்தி தான் சொல்றோம் அந்த ரவியம் நான்

அங்க இங்கே கையை வச்சு கடைசியில் ஏன் மடிய கையை வச்சுதானோ அவனே அம்மா இது தெரிஞ்சா என் வாழ்க்கையில போயிடும் ஆமா கூட இருந்து அவனை குளிக்க இதுக்கு மேலையும் எனக்கும் அம்மா வசிக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்கும் நடக்கலன்னா நடத்தி வைக்கிறேன் சிஸ்டர் ஏன் சிஸ்டர் பத்தி முக்கியமான ஒரு மேட்டரை சொல்லிட்டு போறான்னு தான் வந்தேன் என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ அவ ஒருத்தங்க கிட்ட கெட்டு போயிட்டான் இதுக்குதான் இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா பொட்டுன்னு போயிடுவானுங்க சரி கெட்டு போனவருக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான் வேணாங்க இருக்கேங்கிறியா கூட இருக்கேங்க நானே கல்யாணம் பிடிச்சிக்கிறேன் இல்லப்பா அவ ஓகே அவ கெட்டு போனவ விடுங்க நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால் வந்து குடும்பத்துல யாராவது பரவாயில்ல சரிங்கிறியா சரி சரியாய் அப்படி ஆமாவா சார் இந்த சந்திரனையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் ஷாஜகான் முந்தாஜ பாத்துக்கிட்ட மாதிரி ஏன் சிசுரே நீ பத்திரமா பார்த்துக்கிறான்

வாங்க வாங்க வணக்கம் ஏ துபாய் துபாய் பையா ஏ அப்படி செய்யாதே இப்படி செய்ங்க இப்படியா வாங்க உட்காருங்க அரே கோப்பரக்கா கொய்யா எப்படி சொல்றீங்க ஏ குனிஞ்சு உட்காரு சொல்லுது நானும் கொய்யாவா ஏ குனியாமலே உட்காரு அப்புறம் அரே இவருதான் துபாய் சேக்கு

திருப்பி கொண்டாந்து கோப்பனக்கா கொய்யா இந்த ஒரு தடவை மனுஷி கேக்கு இது வந்து நடக்காம நான் பாத்துக்கிறேன் ஏ பஞ்சாதி கஞ்சாதி கவுண்டரா என்ன ராமகா வல்கா வல்கா ஏகாக திருப்பி என்ன கேக்கு வல்கா வர வரடு பேசாதே ஏ வார்த்தையை முடிச்சு சொல்லுது முடிச்சுடுவா ஏ சந்திரபுட்டி தப்ப நீங்க போவானா ஏ ராமனா வந்து சொல்லுங்க ஏ குப்கோ ஏ சைத்தான் பல் புடிஞ்சு வெளியேறி எதுக்கு துபாயிலே தண்ணி போடாத சேக்கி ஒரு ஒருத்தர் தான் ஓஹோ ஏ பச்சா கல்கா பைசா